Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
நலம் நலமறிய ஆவல். வாழைப்பழங்களிலேயே அதிக சத்துக்களை கொண்டது செவ்வாழை பழம். இந்த பழத்தில் உள்ள சத்துக்களைப் போலவே அதிக சத்துக்களை கொண்டது செவ்வாழையின் தோல்கள். இந்த தோல்கள் கண்களுக்கு எப்படி மருந்தாக உதவுகின்றன, சருமத்துக்கு எப்படி மருந்தாகிறது, செவ்வாழை ஸ்கிரப் என்றால் என்ன, முகத்துக்கு எப்படி பயன்படுத்துவது, இந்த பதிவில் பார்க்கலாம். Vitamin C, B six, B one, B two, இரும்புச்சத்து, நார்ச்சத்து, பொட்டாசியம், பீட்டா கரோட்டின், புரதம், கால்சியம், மெக்னீசியம், கோலின், ஃபோலேட், கரோட்டினாய்டுகள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்த சத்தான பழம்தான் செவ்வாழை. ஆனால் விட்டமின்கள் ஏ, பி, சி மற்றும் பைட்டோ நியூட்ரியன்ஸ் உள்ளிட்ட ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தவைதான் செவ்வாழையின் தோல்கள். செவ்வாழையின் பழத்தை போலவே இந்த தோலிலும் ஏராளமான சத்துக்கள் உள்ளதால் சரும ஆரோக்கியத்துக்கு பேருதவி புரிகிறது. செவ்வாழை பழத்தில் உள்ள மக்னீசியம், விட்டமின்கள், நார்ச்சத்துக்கள் சருமத்திற்கு பாதுகாப்பை தரக்கூடியது. Beta carotene, potassium, anti oxidant, நார்ச்சத்து, விட்டமின் சி போன்றவை செவ்வாழையின் தோலில் நிறைந்திருப்பதால் சரும நோய்களுக்கு எதிராக செயல்படக்கூடியது. தினமும் செவ்வாழை சாப்பிடுபவர்களுக்கு சரும நோய்கள், நோய் தொற்று கிருமிகள் நெருங்குவது இல்லை. செவ்வாழையில் நார்ச்சத்து மட்டுமல்ல, தண்ணீர் சத்தும் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் அதிகமாக இருப்பதால் சருமத்துக்கு தேவையான நீர்ச்சத்தினை வழங்குகிறது. இதனால் சருமத்தில் சுருக்கங்கள் ஏற்படுவதை தடுக்க முடிகிறது. ஈரப்பதத்தை தந்து சருமத்தில் வரக்கூடிய அந்த நமைச்சல், தடிப்பு தன்மையை வரவிடாமல் தடுக்கிறது. ஃப்ரிட்ஜில் வைத்து எடுக்கப்பட்ட செவ்வாழை தோலை முகத்தில் வைத்து மசாஜ் செய்வதால் கரும்புள்ளி நீங்கும். சொரியாசிஸ் எனப்படும் தடிப்பு தோல் பாதிப்பு இருந்தால் செவ்வாழை தோலை அங்கு வைத்து தடவி வந்தால் அதற்கான தீர்வினை பெற முடியும். முகப்பரு, சிறு சிறு கட்டிகள் இருந்தாலும் செவ்வாழை தோலை கூழ் போல அரைத்து தடவி விடலாம். அப்படியே அப்படியும் கரையாத மறு பருக்கள் இருந்தால் இரவு தூங்கும்போது வாழைப்பழத்தை மறு மீது இரவெல்லாம் வைக்கலாம். மறுநாள் காலையில் அந்த இடத்தை குளிர்ந்த நீரில் கழுவி விடலாம். முகம் பொலிவு பெற வேண்டுமானால் செவ்வாழை பழத்தை மிக்சியில் விழுதாக அரைத்து காய்ச்சிய பசும்பால், முல்தானி மிட்டி, கடலை மாவு போன்றவற்றை சேர்த்து பேஸ்ட் போல முகம், கழுத்து, கை கால்களில் தடவி ஐந்து நிமிடம் அப்படியே விட்டுவிட வேண்டும். பிறகு ஐந்து நிமிடம் விரல்களால் முன்னும் பின்னுமாக மசாஜ் செய்து குளிர்ந்த நீரில் கழுவி விடலாம். இதனால் சருமத்தில் உள்ள நுண்கிருமிகள், தூசு, மாசுக்கள், கரும்புள்ளிகள் வெளியேறி இறந்த செல்களை நீக்கிவிடும். வறண்ட சருமம் கொண்டோருக்கு கை கொடுத்து உதவக்கூடியது இந்த செவ்வாழை ஸ்கிரப். அதே போல விட்டமின் ஏ சத்துக்கள் நிறைந்த செவ்வாழை பழம் மாலைக்கண் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவக்கூடியது. தினமும் நூறு கிராம் சாப்பிட்டு வருபவர்களுக்கு கண் நோய்கள் நெருங்குவதில்லை. ஏனென்றால் இந்த பழத்தில் lutein, zeaxanthin, beta carotene, vitamin A ஆகியவை இருப்பதால் மாலை கண் நோய், கண் எரிச்சல், கண் வலி, கண்களில் உள்ள அடுக்குகளில் உள்ள தசைகள் பிரச்சனை உள்ளிட்ட பார்வை குறைபாட்டினை தடுக்கிறது. கண் பார்வை மங்கலாக தெரிய துவங்குகிறது என்றாலே தினமும் ஒரு செவ்வாழை பழத்தை சாப்பிடலாம். இரவு உணவுக்கு பிறகு நாற்பது நாட்கள் செவ்வாழையை சாப்பிட்டு வந்தால் மாலை கண் நோய் குணமாகும் என்பார்கள். இதேபோல செவ்வாழை பழ தோலும் கண்ணுக்கு நன்மையை கொடுக்கிறது. ஏனென்றால் இதில் இருக்கக்கூடிய நியூட்டின், ஜாந்தனின் போன்ற சத்துக்கள் கண்களுக்கு கவசம் போல இருந்து பாதுகாக்க உதவுகிறது. இதில் இருக்கக்கூடிய புரோட்டீன்கள் மங்கலான பார்வையை நீக்கி பளிச்சென கூர்மைக்கு உதவுகிறது. எனவே செவ்வாழையின் தோலை கண்களின் மீது வைத்திருப்பதால் கண்களில் உள்ள உஷ்ணங்கள் நீங்குகிறது. தண்ணீர் வடிவது நிறுத்தப்பட்டு கண்களுக்கு குளிர்ச்சி தருகிறது.
Subscribe to Oneindia and never miss an update.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.